நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி அருகே அரசு உயர்நிலைப் பள்ளியில் போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாக கூறி பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பொன்னங்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு கிராமத்தில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 105 மாணவர்கள் மற்றும் 111 மாணவிகள் என மொத்தம் 216 மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். கடந்த ஓராண்டுக்கு மேலாக இப்பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் உட்பட நிரந்தர ஆசிரியர்கள் இல்லாததால் பகுதி நேர ஆசிரியர்கள் மற்றும் பணி நிரவல் மூலமாகவும் பணிபுரிந்து வருவதால் மாணவர்களின் கல்வி கற்றல் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருவதாக கூறி பெற்றோர்கள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட கல்வித்துறை அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் ஆசிரியர்களை நியமிக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் மாணவர்களின் கல்வித்தரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக நேற்று பெற்றோர்கள் மற்றும் அக்கிராம பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்ற நிலையில் அங்கு விரைந்து வந்த அனந்தபுரம் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து கலைந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் மாவட்ட கல்வி அலுவலர் சுப்பராயன் இப்பள்ளிக்கு வந்தார். அவரிடம் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மாணவர்களின் கல்வி பாதிக்காத வகையில் கூடுதல் ஆசிரியர்களை நிரந்தரமாக பணியில் அமர்த்த வேண்டும் என வலியுறுத்தினார்கள். ஆனால் மாவட்ட கல்வி அலுவலர் எங்களால் ஆசிரியரை நியமிக்க முடியாது, எனவே கல்வித்துறை அமைச்சர் மற்றும் மேல் அதிகாரிகளிடம் சென்று கேளுங்கள் என கூறியதாக அக்கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.
என் பேர் சத்யா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் துத்திப்பட்டு கிராமம். அரசு உயர்நிலை பள்ளியில கவர்மெண்ட் ஆசிரியர் தேவைப்படுது. அதனால 215 பசங்க படிக்கிறாங்க. ஆசிரியர் இல்லாதனால பசங்க ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால ஆசிரியர் தேவை. நாங்க எதை நம்பி அனுப்புறோம்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒழுங்கா சொல்லி கொடுக்குறாங்க. அதனாலதான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புறோம். எங்களுக்கு காசு இருக்கப்பட்ட மாதிரியா இருந்தா நாங்க தனியார் பள்ளிக்கு அனுப்புவோம். எங்களால முடியல. பரவாயில்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாங்க, நல்ல வேலைக்கு போனாங்க அப்படின்ற பேர் விளங்குன்றதுக்காக தான் நாங்க எங்களால முடியாததுனால கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புறோம். ஆனா இது காசு பணம் இல்லாததுனால பள்ளிக்கு அனுப்புனா, ஆனா பசங்க ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டா வாத்தியார் குறையனால படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா எங்களுக்கு? அதனால கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆசிரியர் அவசியம் தேவை. ஒரு கவர்மெண்ட் ஆசிரியர் கூட கிடையாது. ஃபுல்லாவே தனியார்ல இருந்து தான் வந்து சொல்லி கொடுக்குறாங்களே.
துத்திப்பட்டு கிராமம் அரசு உயர்நிலைப் பள்ளியில நான் முன்னாள் மாணவர். இந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா அரசு ஆசிரியர்களும் கிடையாது, தலைமை ஆசிரியரும் கிடையாது. ரொம்ப நாளா ஆசிரியர்களே இல்லாம பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்கு. நான் லேர்னிங் சென்டர் பசங்க தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். பசங்களோட கல்வித்தரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிச்சிருக்கு. இது சம்பந்தமா நிறைய மனு கொடுத்துருக்கோம், பார்த்துருக்கோம். எந்த எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் யாரும் எடுக்கல. ஸோ அதனால இன்னைக்கு பேருந்து மறியல் பண்ணோம். இதுக்கு மறியல் பண்ணதுனால DO இன்னைக்கு வந்திருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்துட்டு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கூட நாங்கள் ஆசிரியர் கேட்டு அவங்க பண்ணி தரதா சொல்லல. நீங்க இதுக்கப்புறம் கல்வி அமைச்சரை போய் பாத்துக்கோங்க, மேல இடத்துல பாத்துக்கோங்க, எங்களால முடியாதுன்னு அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நிரந்தரமா ஆசிரியர் போட முடியாது கோரிக்கை எங்க கையில இருக்கிற மாதிரி.
எங்களுக்கு நிரந்தரமா ஆசிரியர் வேணும். இதனால இப்போ ஆசிரியரே இல்லாம பள்ளிக்கூடம் நடக்கிறதுனால இங்க பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க சேர்க்கிற தயங்குறாங்க. பக்கத்து ஊருக்கும் பிரைவேட் ஸ்கூல்ஸும் போய் ஜாயின் பண்றதுனால எங்க அட்மிஷன்ஸ் இல்லாம நாளைக்கு ஸ்கூல் மூடுற நிலைமை வந்துருமோன்ட்டு முன்னாள் மாணவனே எனக்கு ஒரு பெரும் கவலை இருக்கு. அதனாலவே நாங்கள் முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு சாலை மறியல் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு உடனடி தீர்வு இந்த அரசாங்கம் பண்ணி கொடுக்கணும். கல்வித்துறையும் தமிழக அரசிடமும் நான் கேட்டுக்கிறேன். தமிழக அரசன்.